எம்எஸ்சி பிஎட் எம்ஃபில் அவர்கள் வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்ததாக நமது அழைப்பினை ஏற்று வாழ்த்துரை வழங்க இங்கே வருகை புரிந்துள்ள நமது பள்ளியின் முன்னாள் தலைமை ஆசிரியர் ஐயா சந்துரு ஐயா அவர்களை அன்போடு வருக வருக என இருவரம் கூப்பி அன்போடு வரவேற்கிறோம். அடுத்ததாக நமது அழைப்பினை ஏற்று இங்கே முன்னாள் மாணவ சங்க சார்பாக செயலர் ஐயா அவர்கள் வருகை புரிந்துள்ளார்கள். அவர்களையும் அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். நமது பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஐயா அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்வு கொள்கிறோம். அடுத்ததாக நமது உபதலையை சார்ந்த ஊராட்சி ஒன்றிய பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். நமது அழைப்பினை ஏற்று பெண்கள் உயர்நிலைப் பள்ளி சார்பாக இங்கே வருகை புரிந்துள்ள ஆசிரியை அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். நமது அழைப்பினை ஏற்று இந்த விழாவிற்கு வருகை புரிந்துள்ள கக்கன் நகர் ஊர் தலைவர் ஐயா அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் ஸோ இங்கே வருகை புரி சில காரணங்களால் வருகை புரிய இயலாத நமது மாவட்ட கல்வி அலுவலர் ஐயா அவர்கள் மற்றும் சத்யசாய் மாருதி சேவா சங்கம் அறக்கட்டளையின் நிர்வாகி சாய் மேகநாதன் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்வு கொள்கிறோம். தங்களது பணியின் காரணமாக அருவங்காடு மற்றும் வெல்லிங்டன் ஆய் காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் வருகை புரிய இயலவில்லை. இருந்தாலும் அவர்களையும் நமது பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.